Thalapathy Vijay தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற கட்சியை ஸ்டார்ட் பண்ணி இப்போ அதை ரன் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் மாநாட்டையும் நடத்தி முடிச்சிட்டாரு. அடுத்த கட்டமா வேலைகளையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அப்பப்ப சோசியல் மீடியால பதிவுகளையும் போட்டுட்டு இருக்காரு. தமிழக வெற்றி கழகத்துல நாங்க இணைஞ்சிட்டோம் அப்படின்னு பல பேரும் இப்போ இணைஞ்சிட்டு இருக்காங்க. அதுவும் சினி இண்டஸ்ட்ரியில இருந்து பல பேரும் இணைஞ்சிட்டு இருக்க இந்த ஒரு தருணத்துல ஏற்கனவே தாடி பாலாஜி கூட அவரோட நெஞ்சில தளபதி விஜயோட போட்டோவை வரைஞ்சு பண்ணது ரொம்பவே பெரிய விஷயமா பார்க்கப்பட்டுட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கட்சியில இருந்து விலகுறாங்க அப்படின்னும் சில பேச்சுக்களும் வந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ஒரு தருணத்துலதான் தமிழக வெற்றி கழகத்துல இருந்து நான் விலகவே இல்லை அப்படின்னு அரியலூர்ல இருந்து மாவட்ட பெண் நிர்வாகி ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது 2 நாளைக்கு முன்னாடி தான் அவங்க பகுதியில அண்ட் கார்கள்ல இருந்த கொடிய அகற்றின பிரியதர்ஷினி பெண் நிர்வாகிகள் கட்சியில பெண்களுக்கு முக்கியம் இல்ல அப்படின்னு சொல்லி அதுல இருந்து விலகிறதா அறிவிச்சாங்க. ஆனா ஒரே நாள்ல திடீர்னு அவங்களோட கட்சியில நான் மறுபடியும் தொடர போறேன் அப்படின்ற மாதிரி இப்போ அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. ஏன் இந்த 2 நாளைக்கு முன்னாடி இவங்க இப்படி சொல்லிட்டு இப்ப இப்படி சொல்றாங்க அப்படின்னு நிறைய பேரும் கேள்விகளையும்